இன்று 71-வது பிறந்த நாளை கொண்டாடும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு திமுக தோழமை கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் இன்று தனது 71-வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். பிறந்த நாளை முன்னிட்டு காலை 7 மணிக்கு மெரினாவில் உள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்துகிறார். அதன் பின்னர் வேப்பேரியில் உள்ள பெரியார் நினைவிடம் சென்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தும் மு.க. ஸ்டாலின் கோபாலபுரம் சென்று கலைஞர் படத்துக்கு மரியாதை செலுத்திவிட்டு தாயார் தயாளு அம்மாளை சந்தித்து ஆசி பெறுகிறார். இதைத் தொடர்ந்து சிஐடி காலனியில் உள்ள கனிமொழி எம்பி வீட்டுக்கு சென்று அங்கு ராஜாத்தி அம்மாளிடம் ஆசி பெறும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்குள்ள கலைஞர் படத்துக்கு மலர் தூவி வணங்குகிறார். பின்னர் தேனாம்பேட்டை சித்தரஞ்சன் சாலையில் உள்ள வீட்டுக்கு வந்து கேக் வெட்டி குடும்பத்துடன் பிறந்த நாளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டாட இருக்கிறார். காலை 10 மணி அளவில் அண்ணா அறிவாலயத்துக்கு வரும் மு.க. ஸ்டாலினுக்கு மேலத்தாளம் முழங்க உற்சாக வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. நிர்வாகிகள் மத்தியில் கேக் வெட்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலைஞர் அரங்கத்துக்கு சென்று தொண்டர்களை சந்திக்க உள்ளார். முதலமைச்சருக்கு தொண்டர்கள் வரிசையில் நின்று வாழ்த்து சொல்ல விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. முதலமைச்சரின் பிறந்தநாள் விழாவை திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர்.
தளபதி தளபதி தளபதி, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி தளபதி, கழக தலைவர், கழக தலைவர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் கழக தலைவர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.